யாரா என்ன நீ யாரா?
இருடா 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 இருடா.
என்ன என்னத்துக்கு நீ யாரா?
இல்லடா ஆட மாட்டேன் ஆட மாட்டேன் ஆட மாட்டேன்.
நான் அங்கிருந்து ஆடுறதுக்கு அங்க வந்த நடுக்க வேணுமா படுக்கவே? நடுக்க போட்டா படுக்க போட்டா
ஆஹா எது வேணாம் எது வேணாம்
எது எப்படி சௌகரியமா செய்யுங்க.
வேணாம் வேணாம் வேணாம்.
அல்லம்மா.
ஆ ஆட மாட்டேன் ஆட மாட்டேன்.
ஆ ஆமா, எங்க ராஜ்யம் இது.
நீ நீ நடக்கணும்னா கூட என்ன கேட்டு தான் நடக்கணும். ஆ?
அப்படியே உக்கார்ற. அப்பா நானே
நான் நடக்கிறேன்.
இங்கே நிக்கிறேன் இங்கே நிக்கிறேன் இங்கே.
நடபலியாக வேணும் நாயகத்தை வச்சு நீங்க வந்த எந்த மூஞ்சி வச்சுக்கலாம்?
எந்த மூஞ்சிய வச்சு
திட்டு மூஞ்சி வச்சுக்கிறேன்.
என் குழந்தை
எங்களாண்ட வர யாரு யாருக்காக நீ திட்டு மூஞ்சிடா?
இல்லைங்க, அதான் நீதான் கூப்பிட்டு வெளியா?
எங்க பெரியப்பனை நான் அடிப்பேன், நீ கேட்கலாமா?
சரி,
கூப்பிட்டேன், நீ கேட்க கூடாது. கையில் வச்சுக்கிற அந்த ரெண்டு கை காய் காட்டு, மேல தூக்கி போடு.
ஒண்ணு கிடையாது. இது பாரு, இது கிடையாது கிடையாது. இது பாரு, சாப்பிட போறேன்னா
குழந்தை என்று கருதி வந்திருக்கிறேன். இல்ல என்ன குழந்தை கருதி வந்திருக்கா?
என்ன பண்ண போகிறேன்?
ஆ
ரெடி பண்ண போட போகிறேன்.
ஆனா பார்த்திப பெற்ற பிள்ளையை வந்துடுறா
ஆ
வச்சு விடுங்க நாட்டு.
ஒரே வெட்டுவா வெட்டி போறேன்.
போலீஸ் எதுவும்
நடபலியாக வேணும்.
இருக்கிறாரு.
ஏய்
சொல்லி வந்தேன். நீ பலிக்கு வந்தா போதும்.
சரி, டேய் ஆ
ஆனால் நான் வந்திருக்கிறேன் என்றால் ஒரு ஆறு சொல்லுதான் அங்கு வந்து இருந்தாங்கண்ணே.
சொல்லு. ஓ, அப்ப ஆள்கார தான் நீ.
நானா வரலங்க.
சொன்னவன் வேற ஆளு, வேற ஆளா
ஓ சொன்னது வேற ஆள்.
மகாராஜா, நாங்க ரொம்ப பக்கம், நீ பயப்படாத.
தயவு செய்து போய்
சொல்லி வந்திருக்கிறாயடா. ஆ அது சொல்லி விடாதீங்க.
ஆமா. அடடே,
தகுந்த பலி என்று சொன்னவ யாரு?
உன்னுடைய ஜாதகத்தை பார்த்து சொன்னாய்.
அத சொன்னா முடிஞ்சு போச்சு. அத சொன்னா முடிஞ்சு போகுது.
குழந்தை வந்துட்டு போறான் பாடு போ.
ஆ
சரி, ஏன் சிரிக்கிறா?
பெரியப்பா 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 பெரியப்பாடா.
பெரியப்பா எங்கடா பெரியப்பா? எங்கடா பெரியப்பா? சொல்லு.
ஏய் ஆனா உன் ஜாதகம் பாடுங்க ஓதிடாது போற போற பாரு.
உன்னை சொல்லி அனுப்பினாரு அந்த மடையை யாரு? நீ சொல்ற முதல்ல.
அந்த பாலன் சாக தேவன் சொன்னது, பாலன் சாக தேவன் சொன்னது. யார செய்யாத கல்வியில் வந்துடு, யார செய்யாத கல்வியில் வந்துடு. குழந்தாய் குழந்தை பாலா, உன்னுடைய ஜாதக பலனை பார்த்து சொன்னது யார் தெரியுமா?
பாலா சொன்னது யார்?
உன்னுடைய சிறிய தந்தை சகாதேவரானவர் உனக்கு எட்டிலே கேது மகாதிசை நடக்கிறதுனால் உன்னை கொண்டு போய் என் பக்கம் பலி கொடுத்தால் என் பக்கம் வெற்றி என்று அவர்தான் ஜாதகத்தை பார்த்து உள்ளதை உள்ளபடியே சத்தியமா சொன்னார்.
ஐயோ அப்பா! அறிவானே!
கால் நோவு நோவுதாடா, என்ன பண்றது?
என் ஜாதகத்தை பார்த்து என் சிறிய தந்தைதான்
இது ஆமா சகாதேவன்.
அவர்தான் என்னை அழைத்து போகும்படி சொன்னார் என்று நீங்கள் ஏனப்பா முன்பதாக சொல்லவில்லை?
ஆமாம், முதலிலேயே சொல்லிருப்பேன். என்ன எங்கடா சொல்ல விட்ட? நீ தான் என்ன அடிக்க ஆரம்பிச்சுட்டடா கண்ணாடி.
இதை முன்பதாக சொல்லியிருந்தால் நான் ஏனப்பா உங்களை அடிக்கப் போகின்றேன்?
சத்தியமா சொல்றேனா, உன்னுடைய சிறிய தந்தை சகாதேவனானவன் தான் உன்னுடைய ஜாதகத்தை பார்த்து அரவானை கொண்டு போய் அர்ஜுனனுக்கும் நாகக்கண்ணிக்கு பிறந்த அரவானை கொண்டு போய் காளிகாதேவி முன்னாடி நிறுத்தி மஞ்சள் ஆடை உடுத்தி அவனை வெட்டினால் உங்கள் பக்கம் வெற்றி கிடைக்கும் என்று எனக்கு சகாதேவன் ஜாதகத்தை பார்த்து சத்தியமா சொன்னான். பொய்யிலே அல்லவா?
அப்பா,
ஆனால் உனக்கு எட்டிலே கேது மகாதிசை நடக்கிறதாம். நாளை வரக்கூடிய அமாவாசை என்று உன்னை கொண்டு போய் பலி கொடுக்க சொல்லுகிறார்.
என் சிறிய தந்தை தான் சாதகம் பார்த்தார் என்று முன்பே சொல்லியிருந்தால் ஒரு வார்த்தை சொல்லாம உங்கள் பின்பால் வந்திருப்பேன் அப்பா. இந்த உலகத்திலே ஜாதகத்தில் சிறந்தவர் என்று உலகம் போற்றும் மாணவர் இந்த சகாதேவரே சொன்ன மாத்திரத்தில் அவருடைய வார்த்தை எப்படி அப்பா பொய்யாக போகும்?
ஆமாம், ஆ ஆமா,
அப்பா, உங்களுக்கு தேவை உங்கள் களபலிக்கு நான் வர வேண்டும் அல்லவா?
வர வேண்டும்.
நிச்சயமாக வருகின்றேன்,
நாளை அமாவாசை அன்று இரவு ஒன்பது நாழிகைக்கு வந்தால் போதும்.
நிச்சயமாக வருகின்றேன் அப்பா.
இதுக்கத்தான் நான் பார்த்துக்கிறேன். உனக்கு காப்பு கட்டுறது என்னவோ, உனக்கு மஞ்சா துணி கொடுத்தது என்னவோ, மொத்த டாய் மொத்தம் எடுத்து வச்ச துணிடா.
ஆ மொத்தம் ரெடி ஆகுது, ரெடி ஆகுது.
ஆ மஞ்சா துணி காப்பு கட்டுறது பார்த்தா ஆ ரெடியா இருக்குதா?
ஆ ரெடியா? ஆ.
ஆ ஆ
அப்பா, நாளை தினம் அமாவாசை நாளில் இரவு ஒன்பது நாழிகைக்கு என் அங்கத்திலே பழுது இல்லாமல் இருந்தால்
ஆமாம். ஆ இருந்தால்
நிச்சயமாக உங்கள் பக்கம் களபலிக்கு நான் வருவேன் அப்பா.
உன்னுடைய உடம்பிலே பின்னம் இருந்தால் வரமாட்டேன்.
நிச்சயம் வரமாட்டேன்.
பின்னம் இல்லை என்றால்
நிச்சயமாக உங்கள் பக்கம் வருவேன்.
அப்ப எப்பயோ வந்துடா கடா.
இல்லை அப்பா,
உன்னை எப்பயோ அது நான் வெட்டி போடுறேன்.
என் தாயத்திலே சென்று வாவாட்டை ஆடி அனுமதி பெற்றல்லவா நான் வர முடியும்.
ஓ, தாயை பார்க்க வேண்டுமா? தாயிடத்தில் பேச வேண்டுமா?
அப்பா, உண்மைதான்.
தாயிடத்தில் அனுமதி கேட்க வேண்டுமா?
என் மாமா கண்ணபிரான் திருவடி சாட்சியாக சொல்கின்றேன், நாளை தினம் உங்கள் பக்கம் களபலிக்கு நான் வருகின்றேன்.
ஆ
இது சத்தியம்.
சத்தி போட்டியா நடுப்புற சொல்லு. சரியா போச்சு போ, சந்தோஷம்டா. டேய், நிச்சயமா வந்துடும்ல. நாளை இரவு ஒன்பது நாழிகைக்கு சரியாக வந்து விட வேண்டும். இல்லை நான் வந்துருவாங்க. என்ன சரியா?
வருகின்றேன் அப்பா.
ஆ டேய் குரு, குழந்தை வரேன்னு சொல்லிச்சுடா.
ஐயா ஆமாங்க ஆமாங்க, வர சொல்லிட்டு சந்தோஷம் தான்.
ஆ குழந்தை பலிக்கு வரேன்னு சொல்லி என் பிள்ளை நாட்டால போறான்.
உன்னை அண்ணாடி ரெண்டு கிலோ சர்க்கரை சாப்பிடுங்க, ரெண்டு கிலோ சர்க்கரை, ரெண்டு கிலோ ஜிலேபி, ரெண்டு கிலோ பாதுஷா.
டேய் சக்கரை ஆ அதெல்லாம் எனக்கு அருமையாக பிடிக்கும்.
அதை சாப்பிடார் சாப்பிடால் உனக்கு உடம்பு புஷ்டி ஆகும்.
அது வரவில்லையா இன்னும்?
தாது புஷ்டி லேகியம் அதுக்கு பேரு.
அது இன்னும் வரவில்லையே. இலையில் வைக்கவில்லையே, இலையில் வைக்கவில்லையே.
ஆமா நான் வைக்கிறேன் வா, நான் நல்லா வைப்பேன்.
போகலாமா?
வா அப்படி போடலாம்.
புறப்படு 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 புறப்படு.
தோழருடன் சேர்ந்து இந்த மலையாளி வாரத்திலே விளையாட வந்தேன்.
மலையடி வாரத்தில் விளையாடி வந்து
என் போதாத நேரம் என் பெரியத்தான் வாய்த்து விட்டார்.
சரி. ஏனையா
அந்நேரத்திலே நாளைக்கு களபலிக்கு வருவதாக சத்தியமிட்டு விட்டேன்.
சத்தியம் விட்டு விட்டீர்?
ஒருவேளை இந்த செய்தி என் தாயிடத்திலே சொன்னால் அவர் எவ்வளவு கஷ்டப்படுவார் என்று எனக்கு தெரியும்.
ஆமாங்க,
எப்படியாவது என் தாயை சமாதானப்படுத்தி
சமாதானப்படுத்தி
அன்னவரை பக்குவப்படுத்தி விட்டு இந்த விஷயத்தை சொல்லிவிட்டு நான் களபலிக்கு போக போகின்றேன். புறப்பட்டு சென்று என் தாயை காண்போம்.
வாங்க வாங்க ஐயா வாங்க.
மாதவா, நலம் வளம் பெருகட்டும்.
அம்மா
அப்படியே ஆகட்டுமா?
இருந்தாலும் இந்த அரிய சபையிலே வந்திருக்கக்கூடிய நபர் உமக்கு இன்னார் இனியார் என்று தெரிகிறதா?
பகவான் விளக்கமாக சொன்னால் இவர் விட புரியும் அம்மா.
இதுவோ என்ன உலகம்?
நாக உலகம்.
நாக உலகத்தை ஆண்டு வரக்கூடிய நாகராஜனுடைய மகள், என்னுடைய பெயர் உலூபி என்று சொல்லக்கூடிய நாகக்கன்யப்பன்.
ஆமாம். மகள், பெயர் உழுவி என்று சொல்லக்கூடிய நாகக்கண்ணி உடைய நவதயம்.
புரிகிறதா?
அப்படியே ஆகட்டுமா?
இருந்தாலும் பாண்டவரிலே நடுபிறந்தோராய் விளங்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு லட்சணம் பொருந்திய வில்லுக்கோர் விஜயன் என்று சொல்லுக்கே முன் நின்றவர், அவருடைய பெயர் என்ன?
இருந்தாலும் ஆமாம். பொருந்தியே முன்னின்றவர் அர்ஜுன பெருமான்.
அன்னவர் தான் என்னுடைய கணவர்.
உன்னுடைய கணவர் அர்ஜுன பெருமான்.
அன்னவருக்கும் எனக்கும் திருமணம் நடந்து எங்களுடைய இருவரும் சுகபோகத்திலே ஒரே ஒரு குழந்தை, ஒப்பற்ற குழந்தை, நல் அரவப்பாலன் என்று சொல்லக்கூடிய ஆண்மகனை பெற்றெடுத்து என்னுடைய தந்தையினுடைய நாட்டிலே வாழ்ந்து வருகிறோம்.
நடந்து சுகமாகத்திலே பெற்றெடுத்து வாழ்ந்து வருகின்றேன்.
காரணம், என்னுடைய பதியாய் விளங்கக்கூடியவர்களில் கோர விகார கொடியோனாய் விளங்கக்கூடிய படுபாவி சண்டாளன் துரியோதனால் நாட்டை விட்டு வனம் சென்று
ஆமாம். துரியோதனால் பல சென்று
அங்கிருந்து உபலாயத்திலே ஒண்டி கொடுத்தனமாய் தங்கியிருக்கின்ற காலத்திலே பகவான் தூது சென்று நாடு கொடுக்க மறுத்து யுத்தத்திற்கு கரம் தட்டியிருக்கிறார்கள்.
காலத்திலே தூது சென்று மறுத்து கட்டிருக்கிறார்களாம்.
இதையெல்லாம் அறிந்தும் லிகிதம் வந்தது, நாங்கள் வெற்றி பெற்று நாடாள்வோம், அந்த நேரத்தில் நான் உங்களை அழைத்து செல்வேன் என்று என் கணவர் தெரிவித்திருக்கிறார்.
அறிந்தும் வந்தது நடால்வோ செல்வேன் தெரிவித்திருக்கிறார்.
அவர் வரும் வரை என்னுடைய மகனுக்கோ யாதொரு குறையும் இல்லாமல் அன்போடு வளர்த்து வருகிறேன் அப்பா.
ஆமா ஆமா குறையில்லாமல் அன்போடு வளர்த்துட்டு வருகிற குழந்தையை.
காலையிலே எழுந்த என்னுடைய மகன் அரவனை அவனுக்கு புத்தாடை உடுத்தி பாடசாலைக்கு சென்று வாடா குழந்தாய் என்று அவனை முன்னே அனுப்பி பின்னே நின்று அழகு பார்த்தேன்.
ஆமா ஏய் உடுத்தி சென்று வா மகனே அனுப்பி அழகு பார்த்தேன்.
ஆனால் காலையிலே சென்ற என்னுடைய மகன் இதுவரை காணவில்லை அப்பா.
மகன்
என் பிள்ளையை பார்த்திருந்தால் சொல்ல
அம்மா நான் பார்க்கலாமா? நான் பார்த்துட்டு தான் சொல்றேம்மா.
பார்க்கலையா?
பார்க்கலையே.
என் மீது கோபத்தில் இருக்கின்றார்.
ஆமா
எனக்கு நடக்க போற கதியை நினைத்தார் என்ன கஷ்டப்படுவார் என்று தெரியவில்லையே.
தெரியலையே.
சரி,
ஆனா நீ என்னதான் சொன்னாலும் சரி, அம்மா உங்ககிட்ட பேச மாட்டாங்க. அதிகமான கோபத்துல இருக்கிறாங்க உன் மேல.
அப்படியா?
ஆ
நான் செய்யும் முந்தானை நாடி தேடி வந்தேன். இந்த அன்னையை விட்டு எங்கேடா இவ்வளவு நாளாக இவ்வளவு நேரமாக சென்று இருந்தாய்? நீ காணாமல் வீதி வீதியாக உன்னை தேடி தேடி என் கால்களே சோர்ந்து விட்டது, நாவே வறண்டு விட்டது. நான் என்ன செய்வேன்? உன்னை விட்டு எப்படி நான் பிரிந்திருப்பேன் என் செல்வமே? எங்கடா போன ராஜா?
தேடி வந்த அண்ணாயே. அம்மா,
ஏண்டா அழுவுற?
பாடசாலை சென்ற பிள்ளை இன்னும் வரவில்லை என்று.